எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டியும், என்னை தொடரும் பெரியோர்களை வணங்கியும், தொடர்ந்து தொடர்ந்து வரும் எளியோர்களை வாழ்த்தியும் எனது உரையை தொடங்குகிறேன். இப்பொழுது தொடர்ந்து இறையருள் இந்த ஆச்சாரியார்கள் வழியாக வெளிப்பட்ட அற்புத நிகழ்வுகளை விரித்துரைத்து வருகிறேன். அந்த வகையிலே பிரம்மபுரத்திலே திருஞான சம்பந்த பெருமானுக்கு பால் கொடுத்ததும், திருவங்காட்டு திருத்தலத்திலே பிள்ளை வரம் கொடுக்க அருள் உடைய இறைவன் என்று சத்தியம் செய்து ஆணையிட்டு அவர் உரைத்து அதன் விளைவாக மெய்கண்டார் பிறந்த அந்த நிகழ்வையும், திரு நெல்வாயில் அருத்துறையில் சிவிகை அளித்த பேரருள் பற்றியும் விரித்துரைத்தேன். தற்பொழுது திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற திருத்தலத்திலே கொல்லிமழவன் என்பாருடைய அருட்திரு மகளாருக்கு ஏற்பட்ட முயலகன் நோயை இறைவனை வேண்டி இறைஞ்சி தீர்த்தருளிய சிறப்பையும் உரைக்கலாம் என்று தொடங்குகிறேன். திருஞான சம்பந்த பெருமான் காவிரியின் இரு கரைகளிலும் செல்லும் பொழுது கொள்ளிட நதியின் வடகரையில் உள்ள திருமாந்துறை திருத்தலத்தை வணங்கி அதனின் மே மேற்காக திருப்பாச்சிராச்சிராமம் என்ற திருத்தலத்தை அடைகிறார். இந்த திருத்தலம் கொள்ளிட நதியின் வடகரையிலே திரு ஆனைக்கா திருத்தலத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. திருவாசி என்று இப்பொழுது அழைக்கிறார்கள். இந்த பெயரை வந்து உச்சரிக்க முடியாமலோ என்னவோ மக்கள் வந்து திருவாசி என்று அழைக்கிறார்கள். அரசு பதிவுகளிலும் திருவாசி என்றே இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கே விளம்பர பலகையிலேயே திருவாசி என்று தான் போட்டு போட்டிருப்பார்கள். அந்த தலத்திலே எழுந்திருக்கிற பெருமானின் பெயர் மாற்றறி வரதர், அம்பிகையின் பெயர் பாலாம்பிகை. அந்த திருத்தலத்தை நோக்கி இவர் ஏகும் பொழுது அந்த ஊரிலே கொல்லிமழவன் என்ற ஒரு வழி வழியாக சிவ வழிபாட்டில் தலை நின்ற ஒரு பெரியவர் இருக்கிறார். அவருக்கு அவர் பெற்ற ஒரு அருமை மகள். அவளுக்கு முயலகன் என்ற நோய், முயலகம் என்ற நோய் என்றால் முடக்குவாதம் என்று சொல்வார்கள். கை கால்களிலெல்லாம் செயல்படாமல் நரம்பு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு வியாதியை வந்து முடங்கி போய் விடுகிறாள். இறைவனை வேண்டி பல மருத்துவங்களை எல்லாம் செய்தும் ஏதும் நன்மை விளையாததால் எப்பொழுதுமே வழி வழியாக வந்து சிவ வழிபாட்டிலேயே தலை நின்ற அந்த தன்மையால் அவருக்கு அந்த ஞானம் தோன்றி தன் மகளை நேரடியாக திருப்பாச்சிராமத்து இறைவன் முன் வந்து கிடத்தி விடுகிறார். வேறு வழியே இல்லை. அப்பொழுது கிடத்தி விட்டு அவரும் அவரது உற்றார் உறவினர்களும் இல்லத்தார்களும் வந்து இறைவன் அருள் வேண்டி வருந்தி நிற்கும் பொழுது திருஞான சம்பந்த பெருமான் அங்கே ஏகுகிறார் என்ற அந்த ஒளி அவர்களுக்கு கேட்கிறது. பரசமய கோளரி வந்தான், பரசமய கோளரி வந்தான், திருஞான சம்பந்தன் வந்தான் என்று ஒளி முழக்கமிட்டு இந்த காலங்கள் எக்காலங்கள் அந்த பள்ளிசை கருவிகள் எல்லாம் ஒலிக்க தான் அவர் பல தலங்களுக்கு அடியார்கள் புடைசூட ஏகுவார். அப்படிப்பட்ட அந்த ஒலி கேட்டு அந்த தகவல் உடனடியாக கிடைக்கிறது. உடனே என்ன செய்கிறார், மகளை அப்படியே போட்டு விடுகிறார். இதுதான் நாம் வந்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். தன் மகள் இப்படி வந்து வருந்தி இருக்கிறாரே, இந்த நேரத்திலே ஞான சம்பந்த பெருமான் வருகிறாரே, இப்பொழுது வரவேற்க நமக்கெல்லாம் சரியான ஒரு நேரமா என்று அந்த மனநிலையெல்லாம் விட்டு மகளை முற்றிலுமாக மறந்து விடுகிறார். மறந்துவிட்டு ஞான சம்பந்தரை வரவேற்க வேண்டி எதிர்கொண்டு செல்கிறார். எல்லா மக்களையும் அவரை சார்ந்து அவர் ஒரு தலைவராக இருக்கிறார். அந்த ஊரிலே தலைமை நிலையில் இருக்கிறார். மாநகரம் அலங்கிரிமன் ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருள்கிறார். எந்த அளவுக்கு ஞானசம்பந்த பெருமான் மீது இவருக்கு பற்று இருந்தால் இப்படி இவர் செயல்பட்டிருப்பார் என்பதை நாம் வந்து உணர வேண்டும். மாநகரம் அலங்கிரங் அலங்கிரிமின் மகர தோரணம் நாட்டும் மணிநீர் வாச தூணரும் பூரண கும்பம் சோதிமணி விளக்கினோடு தூபம் ஏந்தும். இதெல்லாம் ஏந்திங்க, அவர் வராரு, அவர் வர வராதவர் வரார் நம்ம ஊருக்கு. ஏனைய அணையை பிறவுமெல்லாம் எழுபெருக இயற்றும் என்று எல்லாருக்கும் வந்து ஆணையிடுறாரு. அதுபோல் அவங்க எல்லாமே வந்து அலங்கரிக்கிறாங்க. தூணீர் தெளித்து நகரத்தை சுத்தம் செய்கிறார்கள். மணி தீபத்தை ஏந்தி நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, இது ஒப்புமையான ஒரு நிகழ்வை பார்த்தால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்புக்கொளியூர் அவிநாசி போகும்பொழுது ஒரு வீட்டில் அழுகை குரலும் ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் கேட்கிறது. அப்பொழுது என்ன என்று விசாரிக்கிறார். விசாரிக்கும் பொழுது இரு குழந்தைகள் மடுவில் குளிக்க சென்றார்கள். ஒரு குழந்தையை முதலை உண்டு விட்டது. அந்த குடும்பத்தார் ஒத்த வயதுடைய பையன் பையன்கள் அந்த குடும்பத்தார் அழுகிறார்கள். எதிர் வீட்டில் வந்து உபநயன சடங்கு, ஏழு வயது ஆறு வயது முடிந்து ஏழாவது வயதில் குழந்தைகளுக்கு உபநயனம் செய்வார்கள். அந்த சடங்கு மங்கள ஒளி நடக்கிறது என்கிறார். அப்படியா என்று கேட்டு அவர் வரும்பொழுது அந்த முதலை உண்ட பாலகனை பெற்ற தந்தையாரும் தாயாரும் சுந்தரமூர்த்தி சாமிகள் நமது வீதியிலே வருகிறார் என்று சொன்னவுடன் அந்த துயரத்தை அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு அவருடைய திருவடிகளில் வந்து விழுகிறார்கள். சுந்தரமூர்த்தி சாமிகள் கேட்கிறார், என்ன இவ்வளவு ஒரு சோகமான ஒரு சூழ்நிலையில் சிந்தனையில் என்னை வந்து வணங்குகிறீர்கள் என்றால், அது நிகழ்ந்தது அப்போது, எப்பொழுதோ நிகழ்ந்து அது புகுந்து போய்விட்டது. இப்பொழுது உங்களை காண வேண்டும் என்று நாங்கள் வந்து தவமாக தவமாக இருக்கிறோம். பல காலமாக சுந்தரமூர்த்தி சாமிகள் தேவாலயை நேரடியாக கண்டு அவருடைய திருவடியை வணங்கும் பேறு வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி பல காலமாக இருக்கிறோம். அந்த பேறு எங்களுக்கு கிடைத்தது என்று சொல்கிறார். அப்புறம் அவர் வந்து முதலை உண்ட பாலகனை மீட்டு வந்தது வரலாறு. அப்போ எப்படி இப்போ இந்த அடியார்களோட உறுதிப்பாடு இருக்கு இருக்கு உள்ளது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி வந்து இந்த கொல்லிமழவன் நேரடியாக ஏர்கொண்டு அழைக்கச் சென்று நிலத்திலே வீழ்ந்து வணங்குகிறார். வணங்கும் பொழுது எழிமின் என்று ஞானசம்பந்தர் சொல்ல ஞானசம்பந்தரை அழைத்து கொண்டு திருக்கோயில்களில் வந்து புகுகிறார். இறைவனை வந்து நின்று இறங்கி திரு உள்ளே புகுந்து அந்த ஆலயத்தை வலம் வந்து திருஞான சம்பந்த பெருமான் உள்ளே புகுமுன் இந்த பெண் இங்கே கிடத்தப்பட்டு கிடக்கிறார். முயலகன் நோய் வந்த அந்த கொல்லிமழவனின் மகள் அங்கே கிடத்தப்பட்டு கிடக்கிறார். இது என்ன என்று கொல்லிமழவனை வினவுகிறார். நான் அருமையாக பெற்ற மகள் முயலகன் நோயால் வந்து பாதிக்கப்பட்டு விட்டால் எந்த மருத்துவத்தாலும் தீரவில்லை. வழி வழியாக நான் வந்து இறைவனையே நம்பி வழிபடும் இயல்பாக உள்ளதால் இறைவனிடமே கொண்டு வந்து அருள் வழங்குமாறு இங்கே ஒப்படைத்து விட்டேன், சரணடைந்து விட்டேன் என்று சொல்கிறார். உடனே ஞானசம்பந்த பெருமானுக்கு இந்த பெண்ணை எப்படியாவது உயிர்ப்பித்து அந்த நோயிலிருந்து அவளை முற்றிலுமாக உயிர்ப்பித்து நீக்கி விட வேண்டும் என்று இறையருள் வேண்ட வேண்டும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அப்பொழுது எப்படி எடுத்து பாடுகிறார் என்றால் இதுதான் நாம் முதன்மையாக கவனிக்க வேண்டியது. துணி வளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிட சூழ ஆறிடமும் பழிதேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிராமத்துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மகிழ் செய்வதோ இவர் மாண்பே என்று. இந்த பெண்ணுக்கு முயலகன் நோய் வந்தது அவளுடைய தீவினையின் காரணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம், அதனால வந்திருக்கு. ஆனால் என்னன்னா இப்படிப்பட்ட ஒரு மங்கையை வாட வந்து மயில் செய்தியை இது வந்து உங்கள் மாண்புக்கு பொருந்துமா என்று இறைவனை வந்து இறைஞ்சுகிறார். இதனால என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குற்றத்தையே இறைவன் மேல் ஏற்றி பாடுகிறார். அந்த துணிவு ஆச்சாரியர்களுக்கு பரமாச்சாரியர்களுக்கு மட்டும்தான் வரும். ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு வினையால் அந்த நோய் வந்திருக்கிறது, இது உலகியல் உண்மை. ஆனால் என்னன்னா அணுவும் அசையாது அவனின்றிங்கின்ற கருத்து இங்கு வந்து நிலைநாட்டப்படுகிறது. இறைவனுடைய திருவருளின்றி அணுவும் அசையாது. இந்த நோய் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அந்த இறைவனின் திருவருளால் தான் அது ஏற்பட்டிருக்கிறது. இறைவனின் திருவருள் இன்றி, இறைவனோட இயக்கம் இன்றி இந்த பெண்ணுக்கு இந்த நோய் வந்து வந்திருக்க முடியாது. அதனால் வந்து தான் இறைவன் மேலே வந்து ஏற்றி அதை பாடுறார். அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிராமத்துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ என்பது இவர் ஈடு அப்படின்னு சொல்லி, அடுத்தது அடுத்த பாட்டில் அலைபுணல் பூம்பொழில் சூழ் பாச்சிராமத்து உரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ ஈடு. எல்லா பாட்டிலையும் குற்றத்தை வந்து இறைவன் மேலேயே ஏற்றிட்டு வர்றார் பத்து பாடல் இல்லையும். மஞ்சுடை மாளிகை சூழ் பாச்சிராமத்துறைகின்ற செஞ்சடை வண்ணரோ செய் பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே.
பாச்சிராமத்துறைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயில் செய்வதோ இவர் மாண்பே. இப்படியாகவே பாடி வருகிறார். பாச்சிராமத்துறைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. பாச்சிராமத்துறைகின்ற ஏறது ஏறிய ஏர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பாச்சிராமத்துறைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்வே. சங்கொலி வண்ணர், அதை குறித்து கொள்ள வேண்டும், பால் வண்ணர் என்று சொல்வார்கள். அப்படி பாச்சிராமத்துறைகின்ற தேவர்கள் தேவரோ செய்யிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. பூநெடுமார்பரோ பூங்கடி வாட புனை செய்வதோ இவர் பொறுப்பே என்று இந்த இவர் இந்த பெண்ணுக்கு வந்து முயலகன் நோய் வந்ததற்கான காரணம் வந்து வேற யாருமே இல்லை, நீங்க தான் பண்ணிட்டீங்க. இப்படிப்பட்ட வந்து சிவ வழிபாட்டிலேயே தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடியவர் கொல்லிமழவன். அந்த பெண்ணின் இயல்பை வந்து பார்க்குறாரு. இதுதான் முக்காலம் திரிகாலம் உணர்ந்த ஞானிம்பாங்க. முக்காலத்தையும் வந்து உணர்ந்த ஞானிங்கிறதால ஒரு பாடலில் நம்ம வந்து முழுமையாக நமக்கு இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த பெண்ணோட தன்மை என்ப என்ன என்பதை அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நம்ம வரலாறுல சேக்கிழார் பெருமான் சொல்லும் பொழுது கொல்லிமழவன் எதிர்கொண்டு அழைத்து வந்ததையும் ஆலயத்துக்குள் வந்தவனும் இந்த பெண் யார் என்று வினவிய பிறகு என்னுடைய மகள் என்று சொன்னதை சொல்லி அந்த தகவலையும் அறிகிறாரே ஒழிய இந்தோட பெண்ணோட வழிபாட்டு தன்மை என்பதை அவர் அந்த இறையருளால் அவர் வந்து வருந்திருக்கிறார். அதை வந்து ஒரு பாடலில் எட்டாவது பாடலில் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஏவலத்தால் விசையர்க்கு அருள் செய்து ராவணனை ஈழழித்து மூவரிலும் முதலாய நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியால் யாவர்களும் வருவும் பாச்சிராமத்துறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. இப்போ என்னன்னா இந்த பெண்ணோட தன்மையை எப்படி சொல்லி இறைவன்கிட்ட வந்து பரிந்துரை செய்கிறார்னா, மூவரிலும் முதலாய நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு கருத்து! இந்த பெண்ணோட தன்மை என்னன்னா, பிரம்ம விஷ்ணு ருத்ரன்னு இருக்காங்கல்ல மூ மூவர், அதில் அழித்தல் தொழிலை வந்து சிவபெருமானோட கருவியாக ஏற்றக்கூடிய ருத்ரன் இருக்காரு. இவர்களுக்கு எல்லாமே முதலாய மூர்த்தியாக இருக்கிற அந்த பரசிவம் இருக்கிறார, பரம்பொருள் இருக்கிறார, அந்த பரம்பொருளை தவிர அந்த சிவபெருமானை தவிர இவர் யாரையுமே வந்து வணங்க மாட்டா அப்படின்னு சொல்லி இறைவன்ட்டு இறங்கிறார். இது என்னன்னா தகுதியுடையவர்களுக்கு தான் ஆச்சாரியர்கள் வந்து அருள் புரிவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எவ்வளோ பேரை வந்து பார்க்குற முதல்ல நம்மளை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓரிரை கோட்பாட்டில் தலை நீக்கணும். பல தெய்வ வழிபாடெல்லாம் நம்ம பயின்று வந்தது, பள்ளியில் பயின்று வந்தது மாதிரி ஒவ்வொரு வகுப்பாக பயின்று வந்தது மாதிரி வந்து உச்ச நிலையில் வந்து திருமுறைகள் தொட்டோம்னா திருமுறைகள் ஆச்சாரியர்கள் என்ன உபதேசிச்சிருக்காரோ அதுபடி நடக்கலைன்னா அதனால என்ன பயன் இருக்கு? இந்த பல தெய்வ வழிபாட்டிலேருந்து வந்து ஓரிரை கோட்பாட்டில் இந்த பெண் வந்து தலை நிற்கிறா. அதனால தான் வந்து இங்கே பரிந்துரை செய்கிறார் என்பதை நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தனிவில் பிணி தீர்க்கும் பதியம்னு சொல்லி இந்த திருப்பதியத்தை சேக்கிழார் பெருமான் வந்து சிறப்பிச்சிருக்காரு. கடைசியாக திருக்கடைக்காப்பில் அகமொழி அன்போடு தொண்டர் வணங்க பாச்சிராமத்துருகின்ற அகமொழி அன்பு அன்பர் அன்போடுன்னா உள்ளத்தில் வந்து அன்பே நிறைஞ்சி மனமுருகி வழிபடக்கூடிய தொண்டர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த பாச்சிராமத்தில் உரைகின்ற நிலை பெற்றுள்ள விரும்பி அமர்ந்துள்ள புகைமலி மாலை புனைந்த அழகாய புனிதர் குலாம் இவர் என்ன அழகிய மாலையை அணிந்திருக்கக்கூடிய புனிதராகிய இந்த பெருமானை தகைமலி தன்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் நன்றாக பொழில் சூழ்ந்திருக்கக்கூடிய காழியில் உள்ள நற்றமிழில் வல்லவனாக நற்றமிழை ஏற்றுபவனாக நற்றமிழை பரப்பக்கூடிய திருஞான சம்பந்தனாகினான். தகைமலி தந்தமிழ் கொண்டு இவை ஏத்த தகுந்த இந்த தண்டமிழ், இந்த த தண்டமிழ்னா குளிர்ந்தன்னு அர்த்தம். தமிழ் தண்டமிழ் கொண்டு கொண்டு இவை ஏத்த சாரகிலா வினைதானே. நீங்கள் இந்த திருப்பாச்சிலாச்சிராமன் திருப்பதிகத்தை வந்து நீங்கள் நன்றாக கற்று பொருளை முற்றிலுமாக உணர்ந்து அற்புதமான பதிகம். அதை வந்து முழுமையாக விவரிக்க இப்பொழுது நேரம் இல்லை. தனியாக திருப்பதிகங்களை வந்து விவரிக்க இறைவன் அருள் கிடைச்சதுன்னா பின்னால் நான் ஒவ்வொரு பதிகமாக விளக்கம் சொல்லும் பொழுது இதை வந்து விளக்கி சொல்லலாம். தகைமலி தந்தமிழ் கொண்டு இவை ஏத்த சாரகிலா வினைதான, வினைகள் வந்து உங்களை சாரவே சாராதுன்னு சொல்லி ஒரு அற்புத திக நிகழ்வை வந்து நிகழ்த்திய ஆச்சாரியார் இங்கே வந்து உபதேசம் பண்ணுறாரு, அறுதியிட்டு வந்து கூறுறாரு, உங்களுக்கு வந்து தீவினைகள் வந்து சாராது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். இதை நான் வந்து அனுபவபூர்வமாகவும் உணர்ந்தேன். என்னோட மகளோட மகனுக்கு சிறு வயதில் ஒரு மூன்று வயது இருக்கும் பொழுது இந்த நரம்பு சம்பந்தமாக ஒரு நோய் வந்து ஏற்பட்டது. அதற்கு வந்து பொதுவாக என்ன மருத்துவங்கள் செய்வோமோ அதை செஞ்சுக்கிட்டு நீ வா அழ அழைச்சிட்டு போனேன். அழைச்சிட்டு போய் திருப்பாச்சிராம ஆலயத்தில் வந்து புகுந்து அந்த இறைவனை வந்து அர்ச்சித்து அருள் வேண்டி அந்த அம்பிகை கோயில் ஒரு அற்புதமான திருத்தலம். நம்ம வந்து சிவனடியார்கள் பார்க்காம இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் வந்து விளைவித்த திருத்தலம். அதோடு இல்லாமல் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு பொண்ணெல்லாம் அருளிய அப்படிப்பட்ட ஒரு சிறப்புடைய திருத்தலம். அப்படி வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பெண் வந்து உடனே அந்த நோய் வந்து நீங்கி தகப்பனார்கிட்ட போய் அங்கே சேர்ந்து சேர்ந்துக்கிறார். எல்லாருமே வந்து மகிழ்கிறாங்க. உலகருக்கான இதெல்லாம் நடக்குது. இந்த நிகழ்வு என்னன்னா, திருஞான சம்பந்த பெருமான் வந்தானா நகரை அலங் அலங்கரிமின்லாம் சொல்கிறாருன்னா, திருஞான சம்பந்தர் வரும்பொழுது அவர்களோட அடியார்கள் புடை சூழ வரும்பொழுது இந்த ஊர் மக்களும் வந்து இங்கே எல்லாரும் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த உலகவருக்கான நீங்காத இந்த முயலகன் நோயை வந்து நீக்கி அருள்றாரு இறைவனை வந்து இறங்கி. அதனால் நம்ம முதல்ல வந்து என்னன்னா, யாராருக்கு வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், அதே போல் உடல் ரீதியாக வந்து பல கஷ்டங்கள் இருக்கோ அவர்கள்லாம் முதல் தகுதியாக வந்து சிவபெருமான் தான் கடவுள் என்ற ஒரு உறுதிப்பாட்டில் நிலை நிற்கணும். சும்மா போய் நான் வந்து வணங்கிட்டு வரேன், அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதுக்கு கோயில் உள்ளே போகிறதுக்கே வந்து ஒரு நல்வினை இருக்கணும், அப்படி வணங்குறதுக்கே இருக்கும், அதற்கான சில பலன்கள் கிடைக்கும். ஆனால் என்னன்னா, ஏக இறைவன் வேதத்தால் வந்து சுட்டப்பட்டது, திருமுறைகள் ஆச்சாரியர்களால் நமக்கு சுட்டப்பட்டது, சுட்டப்பட்டவர் வந்து அந்த பரசிவம் மட்டும்தான் என்ற அந்த கருத்திலே வந்து ஆழ்ந்து அந்த உறுதியாக பற்றி அந்த கோயிலில் அந்த ஆலயத்தில் போய் அந்த இறைவனை வந்து அர்ச்சித்து வணங்கி போற்றி பாடி பரவி வந்தால் நிச்சயமாக அந்த நோய் தீரும். இதை வந்து என் ப பேரன், என் மகள் வழி பேரன், அவனுக்கு முற்றிலுமாக அந்த நோய் நீங்கி இரு மடங்கு சக்தி உடையவனாயிட்டான். அதுதான் பெரிய விஷயம். இரு மடங்கு வந்து உடல் சக்தி உடையவனாகி அவன் சும்மாவே இருக்க மாட்டான். அப்போ அந்த அளவுக்கு ஒரு அருளக்கூடிய அந்த பேரருள் விளைவிக்கும் அந்த இறைவனை போய் நம்ம வந்து வணங்க வேண்டாமா? இதில் வந்து என்ன பண்ணுறாரு சுந்தரமூர்த்தி சாமிகள் இந்த நிகழ்வை வந்து மறைமுகமாக சுட்டுறாரு. ஒருமையே அல்லேன் எழுமையும் அடியேன் அடியவர்க்கு அடியேனும் ஆனேன். இந்த பிறவில மட்டும் இல்லை, எழு பிறவிகள்லையும் உனக்கு யார் அடியார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அடியனே ஆனேன். உரிமையால் உரியன், உன்னை நட்புங்கிற வந்து உரிமையால் வந்து நான் உனக்கு அடிமை, உனக்கு உரியவன். உள்ளமும் உருகும், ஏன்னா உள்ளமே உருகி கேட்குறேன், உன்னுடைய திரு சேவடியை கேட்க மாட்டேன். அங்கே பொண்ணு விரும்பி கேட்குறாரு, அவர் விழைகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலை அது. அருமையாம் புகழாருக்கு அருள் செய்யும் பாச்சிராமத்து எம் அடிகள்ங்கிறாரு. அருமையாம் புகழார்னா அருமையாம் புகழாராகிய திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருத்தலத்தில் வந்து இறைவனையே முழுமுதற் கடவுளாக வணங்கிய ஒரு பெண்ணுக்காக உங்களிடம் வந்து இறைஞ்சி வேண்டி போவது அந்த நோயெல்லாம் தீர்த்தீங்களே, அதான் அருமையாம் புகழாருக்கு. அப்படிப்பட்ட அருமையான புகழை உடைய திருஞான சம்பந்த பெருமானுக்கு அருள் செய்யும் பாச்சிராமத்து எம் அடிகள் பெருமைகள் பேசி சிறுமைகள் செய்யில் இவர் அல்லாது இல்லையோ பிரானார். எல்லாம் பெருமைகள்லாம் நம்ம வந்து பேசுகிறோம், அவர் பெருமைகள்லாம் இருக்குது, ஆனால் வந்து அருள மாட்டேங்கிறாரு. அப்படி இல்லைன்னா இவர் இல்லாத எல்லா பிராணார்னா இவர் இல்லாமல் எனக்கு வேற கடவுளே இல்லையே, நான் யாரை போய் கேட்பேன்னு சொல்லி அப்படி வந்து வேண்டாரு. அப்படி வேந்த உடனே அளவற்ற பொன்பொருள்லாம் கொடுத்ததாக அப்படிப்பட்ட வரலாறு. இந்த வரலாறுகள்லாம் நம்ம வந்து பெரிய புராணத்தை முற்றிலுமாக கற்க வேண்டும். யாராவது அங்கே உள்ள ஒரு புலவர்கள் இருந்தாங்கன்னா, புலவர்களால் கூட திருமுறைகளில் வந்து ஆன்றோர்கள் சான்றோர்கள் அங்கங்கே அங்கங்கே இருக்கிறாங்க. எங்கெங்கே வகுப்பு நடக்குதோ, இறைவன் வந்து புகழ் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் நம்ம அமைதியாக சரியான நேரத்துக்கு போகணும். எங்கேயுமே சரியான நேரத்துக்கு போகிறது இந்த திருவாசக முற்றோதலாக இருக்கட்டும், மற்ற வகுப்புகள் நடக்கிறதுக்கெல்லாம் பத்து மணினா பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு இப்படி வர்ற வழக்கம் தான் இருக்குது. அப்போ வந்து பக்தியோட நிலைப்பாடு, நம்ம எந்த அளவுக்கு இறைவன்கிட்ட வந்து நாடி போகிறோமோ அந்த அளவுக்கு தான் இறைவன் நம்ம நாடி வருவார். ஒரு பந்தை எந்த விசையோட வீசுகிறோமோ அந்த விசையோட தானே திரும்பி வரணும். இது அடிப்படை விதி. அதனால் வந்து முழுமையான நம்பிக்கையோட இது ஒரு வேள்வி, இது வந்து எழில்ஞான பூஜை என்று சொல்லி அங்கங்கே நடக்கக்கூடிய வகுப்புகளுக்கு இப்பொழுது நிறைய இதை போலெல்லாம் நிறைய பேர் பேச இதுலேயே பேசுகிறாங்க. இந்த ஊடகங்கள் மூலம் நமக்கு நிறைய கிடைக்குது. வந்து இதெல்லாம் ஆரம்பித்து ஒரு நாலு நிமிஷம் கேட்டுட்டு வேற போய் அரசியலையும் அதையும் இதையும் எதையுமே நமக்கு வந்து நன்மை விளைவிக்காத விஷயங்களுக்கு நம்ம போகக்கூடாது. கொஞ்ச நேரம் கேட்குறது, அப்புறம் சமையல் குறிப்பு. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சமையலை யாரோ ஒரு பொண்ணு சொல்கிறா, அதை போய் கேட்டுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் வந்து நேரம் அந்த சீரியல் இப்படியெல்லாம் வந்து நேரத்தை வந்து பாழாக்காதீங்க. களவுபட விடக்கூடாது. அதான் களவுபடாத காலம்னு சொல்லி அப்பர் பெருமான் வந்து சொல்லுவார். அதனால் காலத்தை களவுபட விடாமல் இறைவனை முற்றிலுமாக பற்றி வேண்டி இறைஞ்சி வழிபட்டு எல்லா நலன்களையும் எல்லோரும் அடைய வேண்டும் என்று வாழ்த்தி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவ சிவா.